108 மரம் நடுவிழா. இடம் கந்தன்பாளையம் ஏரி, எல்லன்புரம், பண்ருட்டி. நாள் 3/10/2025. கடலூர் மாவட்ட சுற்றுச்சூழல் மற்றும் நீர்நிலை பாதுகாப்பு இயக்கம் மற்றும் பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை, லட்சுமி ரங்கா என்டர்பிரைசஸ் இணைந்து இந்த நிகழ்ச்சியை செய்துள்ளார்கள். மிகச் சிறந்ததொரு நிகழ்ச்சி.
பசுமை நாயகன் இப்போ ஒரு விருதும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
சரியான விருது தகுதியான பர்சனுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் அவருக்கு துணையா இருக்கிற நம்ம அண்ணன் தலைவர் அவர்கள், மண்டல தலைவர், தொழில் வர்த்தக சங்கத்தினுடைய மண்டல தலைவர் அவர்கள், அவர்களையும் நான் ரொம்ப நன்றி சொல்ல இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கேன்.
மண்டல தலைவர்.
அதாவது ஊருக்கு, நம்ம ஊருக்கு, நம்ம நாட்டுக்குன்னு செய்யறதுக்குன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப வெகு சிலரே வந்து இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள். இந்த மாதிரி தொண்டு செய்யறதுக்கும் இந்த மாதிரி நன்மை செய்யறதுக்கும் எண்ணி விரலிட்டு சொல்லலாம். அதுல வந்து இருக்கக்கூடிய மக்கள் இவங்களெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. இவங்கள போல நம்ம இருக்க மாட்டோமா, இவங்களை போல முழு நேர தொண்டு நம்ம செய்ய மாட்டோமான்னு நினைக்கிற அளவுக்கு மனம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
யார்?
அடுத்ததா இயற்கையை பத்தி சொல்லணும்னா இறை வழிபாடுன்னு சொல்லுவோம் நாங்க. எங்க யோகால என்ன சொல்லுவோம்னா, இயற்கை வேறு இறைவன் வேறு இல்லை. ஏன்னா இன்னைக்கு நம்ம எவ்வளோ ஃப்ரீயா தராங்க, அது தராங்க, இது தராங்க, ஃப்ரீயானு அடிச்சு பிடிச்சி போறோம். ஆனா அந்த இயற்கை நமக்கு எவ்வளோ ஃப்ரீயா தந்திருக்குன்னு பார்த்தாக்கா அதை வந்து சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. இது மூச்சு விடுறோம், நல்லா இழுத்து மூச்சு விடுறோம், அது நமக்கு இயற்கை கொடுத்த ஒரு பெரிய கொடை இல்லையா? இந்த மூச்சு காத்து ஒரு நிமிஷம் இந்த ஆக்சிஜன் கிடைக்கல, ஒரு காத்து இல்லாத ரூம்ல நம்மளை போட்டு அடைச்சி வச்சாங்கன்னா தான் தெரியும் இதனுடைய அருமை. அதே போல தண்ணி, தண்ணி இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. இந்த இயற்கைக்கு இந்த தண்ணி, இந்த காற்று, இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது இந்த இயற்கையிலேருந்து தான். அப்போ அந்த இயற்கைக்கு நாம் நிறைய செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய இது என்ன செய்யலாம்னா இந்த மரம் நடுதல் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு மரம் நடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு காற்று கிடைக்குது, நல்ல தண்ணீர் கிடைக்குது. அடுத்தது பஞ்சபூதங்களே மூணாவது பார்த்தா மண், மண் வளம். மண் வளம் எப்போ கிடைக்கும்னாக்கா நல்ல மரக்கன்றுகள் நட நட தான் மண் வளமாக இருக்கும். அப்போ பஞ்சபூதங்களே பார்த்தாக்கா மூணு விஷயத்தை தரக்கூடிய இந்த மரத்தை நம்ம தெய்வமாக தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் அதனால தான் என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஸ்தல விருட்சம்னு வச்சாங்க. ஒரு ஒரு மரத்தையும் ஒரு சாமியோட ஒப்பிட்டு இது வந்து அந்த சாமிக்கு வந்தது, இது இந்த சாமிக்கு வந்தது, இது கல்யாண நேரத்தில் வைக்கக்கூடிய மரம் அப்படின்னு பிரித்து பிரித்து எல்லா மரங்களையுமே நாம் வந்து கொண்டாடணும், வழிபடணும் அப்படின்னு ஒரு முறை கொண்டு வந்தாங்க. அதை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்க அண்ணன் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி இதை ஏற்பாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய தலைவர் <laughs> ஒன்றியத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், மேலும் இங்கே தொண்டு செய்ய வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும்
உறுதுணையாக இருந்து செயல்படக்கூடிய திரு அவர்களுக்கும் அந்த வா வா அந்த வா நில்லு பார்ப்போம். அப்படி நில்லு.
இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாந்தம்.
மரம் நடுவோம், சுற்றுச்சூழல் காப்போம், உலகை காப்போம்.